வணக்கம், welcome to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குடமிளகாயை வச்சு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ செய்கிறதுக்கு தேவையானது என்னென்னா குடமிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையும். இதை வச்சு தான் நம்ம இப்போ கொஞ்சமாக வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா குடமிளகாயெல்லாம் சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியுமே நறுக்கி முடிச்சாச்சு. வாங்க குழம்பு வைக்கலாம். இப்போது தேவையான அளவு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு போட்டாச்சு. அது கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்குது. வாங்க அடுத்து என்ன கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதில் இப்போ கரண்டியை வச்சு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். ஏதாவது இடையில தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியும் அதை கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதனால் சால்ட் உப்பு தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான கல் உப்பு கூட போட்டுக்கலாம். வாங்க நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயும் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் குடமிளகா சமைச்சிருக்கீங்களான்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அது கூட போட்டாச்சு. அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம் எல்லாத்தையும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும், முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போ இருக்க கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு மஞ்சத்தூள், இப்போ பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 2 ஸ்பூனு, இப்போ மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன் இடையில இடையில பேச முடியலைன்னா நான் கேமராவும் வச்சுக்கிட்டு எடுத்தனால பேச முடியலை. இப்போ பார்த்திங்கன்னா இடையில கரண்ட் கூட போயிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சிச்சின்னா குழம்பு ரெடி ஆயிரும். உங்கள் வீட்லேயும் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த குழம்பு வச்சாச்சு. கொதிச்சிருச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு எந்த வீடியோ இந்த மாதிரி குக்கிங் வேணுமா இல்லை சேலஞ்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன்.
அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.